ஒரு மருத்துவருக்கான ஜாதகம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் ஒருவர் மருத்துவராக ஆக முடியும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு மருத்துவர் ஆகணும் அப்படின்னா அதற்கு முதன்மை கிரகம் செவ்வாய்ங்க. எந்த ஒரு தொழிலையுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு 2லிருந்து 3 கிரகங்கள் காரகத்துவம் வகிக்கும். அந்த அடிப்படையில் மருத்துவர் அப்படின்ற இந்த டாக்டர் அப்படின்றதை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், சூரியன் மற்றும் குரு பகவானுங்க. அதுல செவ்வாய் முதன்மை கிரகமாகவும் சூரியனும் குரு பகவானும் துணை கிரகங்களாக வருவார்கள். அப்ப இந்த 3 கிரகமே ஒருத்தருக்கு நல்லா இருக்கணுமா? இல்ல, செவ்வாய் தான் அதிகமான முக்கியத்துவத்தை கொண்ட கிரகம். இந்த இடத்துல ஒரு 70ல இருந்து 80 மார்க் செவ்வாய்க்கும், சூரியனுக்கும் குருவிற்கும் ஒரு 10-20 மார்க் முக்கியத்துவம் கொண்ட ஒரு கிரகங்களா தான் மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் வருவாங்க. அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் அதிக வலுவோடு சுபத்துவமாக இருக்கும் பொழுது செவ்வாயினுடைய காரகத்துவ தொழிலாகிய இந்த மருத்துவம் அவர்களுக்கு வரும். அது ஏங்க செவ்வாய், சூரியன், குரு இந்த 3 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஆண் கிரகங்கள். ஆண் கிரகங்கள் அப்படிங்கிறதோட சேர்த்து 3 கிரகங்களுமே தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். மருத்துவர்கிட்ட எப்பயுமே எப்படி வருவாங்க? உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் வருவாங்க. அது மாதிரி ஒரு காலகட்டத்துல மருத்துவர் ரொம்ப தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்த ஒரு நபராக இருக்க வேண்டும். ஒரு காயத்தை பார்த்தோ ஒரு ரத்தத்தை பார்த்தோ அவர் பயப்படக்கூடாது. அதனால அவருக்கு இந்த 3 தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களும் வலுவாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில முதன்மை கிரகமாக வரக்கூடிய இந்த செவ்வாய் மேச ராசியில ஆட்சியாக இருக்கும் பொழுது, அதே போன்று விருச்சகத்துல ஆட்சியாக இருக்கும் பொழுது, மேசம் விருச்சகம் 2 வீடுகளுமே செவ்வாயுடைய சொந்த வீடுகள். இந்த வீடுகள்ல அவர் ஆட்சின்ற நிலையை அடைவார். அதுலயும் மேசத்துல மூலத்திரிகோணம்ன்ற கூடுதல் வலுவோடு இருப்பார். அதே போன்று மகர ராசியில செவ்வாய் உச்சத்தை அடைவார். இந்த 3 ஸ்தானங்களில் செவ்வாய் இருப்பது இயல்பிலேயே வலுப்பெற்ற ஒரு நிலை. இவர்களுக்கு எப்போதுமே தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், துணிச்சல் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அதோடு செவ்வாய் திக்பலமாக இருக்கக்கூடிய நிலைமை. ஒரு உதாரணத்திற்கு ஒரு கன்னிலக்கண ஜாதகருக்கு 10ல் செவ்வாய் இருக்கிறார். 10ஆம் பாவகத்தில் செவ்வாய் பரிபூர்ண திக்பலத்தை பெறுவார். அப்படிங்கிற அடிப்படையில 10ஆம் பாவகத்துல செவ்வாய் இருப்பவர்கள் தொழில் ஸ்தானத்துல, கர்மஸ்தானத்துல, ஜீவனஸ்தானமாகி இந்த 10ஆம் ஸ்தானத்துல செவ்வாய் இருப்பவர்களுக்கும், அதே போன்று 4ஆம் பாவத்துல செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்து அவர் 10ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மருத்துவராகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்ங்க. இது ஒன்னே போதுமா அப்படின்னா இல்ல. இந்த இடத்துல செவ்வாய் வலுப்பெற்று இருக்கிறார், ஆனால் சுப வலுவோடு இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும்? அவரை சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். குரு பகவான் செவ்வாயோடு இணைந்திருப்பது அல்லது இந்த செவ்வாயை பார்ப்பது, அதே போன்று இன்னொரு சுபகிரகமாகிய சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்திருப்பது அல்லது செவ்வாயை பார்ப்பது.
குருவும் செவ்வாயும் இணையும் பொழுது குருமங்கள யோகம் அப்படின்ற ஒரு நல்ல யோகமாக அது மாறி அந்த செவ்வாயின் காரகத்துவ தொழில்களில் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போன்று சுக்கிரனும் செவ்வாயும் இணையும் போது அதுவும் பிருகுமங்கல யோகம் அப்படின்ற அடிப்படையில் அதுவும் ஒரு நல்ல யோகமாக மாறி அவர்களுக்கும் இந்த மருத்துவத்துறையில் சாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அடுத்ததாக சந்திரனோடு செவ்வாய் இணைவது அல்லது வளர்பிறை சந்திரனாகிய பௌர்ணமி சந்திரனாகிய ஒளி பொருந்திய சந்திரனால் பார்க்கப்படுவது. அது ஏங்க சந்திரனை மட்டும் ஒளி நிறைந்த சந்திரன் சொல்றீங்க? ஏன்னா சந்திரனுக்கு நம்ம பார்த்திருக்கோம் வளர்பிறை தேய்பிறை அமைப்புகள், அமாவாசை போன்ற இருள் அமைப்புகள் இருக்கு. அதனால அந்த மாதிரி இருள் நிறைந்த சந்திரனோடு இணையும் போது அவர் மருத்துவம் போன்ற உயர்நிலையை தரமாட்டார். அதனாலதான் ஓரளவுக்கு ஒளி பொருந்திய வளர்பிறை சந்திரனாக, ஒளி நிறைந்த சந்திரனாக அவர் இருக்கும் பொழுது, அவர் செவ்வாயோடு இணையும் பொழுது, செவ்வாயை பார்க்கும் பொழுது சந்திர மங்கள யோகம் அப்படின்ற அதுவும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு யோகமாக செயல்பட்டு அவர்களுக்கும் இந்த மருத்துவராகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார் இந்த செவ்வாய் பகவான். சரி, இது மாதிரி ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்திருந்தா போதுமா? செவ்வாய் வலுவான ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தானங்களில் இருந்து அங்கு சேரக்கூடிய பார்க்கக்கூடிய சுபர்களும் ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது அதுவே ஒரு போதுமான அளவுக்கு வலுவை கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல 2 சுபர்கள் 3 சுபர்களோடு செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது அந்த கூடுதல் பாலத்தை அவர் பெறுகிறார், சுப வலுவை பெறுகிறார். அப்போது அவர்களுக்கு அந்த மருத்துவராகக்கூடிய அமைப்பை அவர் கொடுப்பார். அதே போன்று தனி புதனோடு செவ்வாய் சேர்வதும் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. என்னதான் புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை அப்படின்னு சொன்னாலும் கூட புதனும் ஒரு சுபர். அதனால அவர் ஆட்சி உச்சமாக இருக்கும்போது அவரோடு செவ்வாய் இணைவது, அல்லது செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது அவரோடு வந்து புதன் இணைவது, இது போன்ற நிலைகளும் ஓரளவுக்கு சுபத்துவத்தை அந்த இடத்தில் கொடுக்கும். குருவோடு இணையும் அளவிற்கு சுக்கிரனோடு இணையும் அளவிற்கு சுபத்துவத்தை புதனால் கொடுக்க முடியாது என்றாலும் கூட அவரும் அவரால் முடிந்த ஏதோ ஒரு 30-50% ஒரு சுபத்தன்மையை அந்த செவ்வாய்க்கு கொடுப்பார். அதே போன்று இன்னொரு கூடுதல் சிறப்பாக இந்த இணைவுகள் எல்லாம் செவ்வாயுடைய வீட்டிலேயோ அல்லது குரு சுக்கிரன் போன்று புதன் போன்ற சுப கிரகங்களின் வீடுகளிலேயோ, அதாவது மேசத்திலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ அல்லது தனுசுலேயோ ரிஷபத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ, இதெல்லாம் குரு சுக்கிரனுடைய வீடுகள். அதாவது மிதுனத்திலேயோ அல்லது கன்னியிலேயோ அல்லது சந்திரன் ஒளி நிறைந்து இருக்கும் பொழுது கடகத்திலேயோ இணையும் போது அந்த வீடே அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சுபத்துவத்தை தரும் சுபரின் வீடு என்பதனால். அந்த வீடு கொடுத்த சுபர்கள் ஆட்சி உச்சமாக எங்கேனும் இருக்கிறார்கள், அவர் செவ்வாயை பார்க்கலைனா கூட பரவாயில்ல, அவர்கள் வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமாக வலுவோடு இருக்கிறான்ற அடிப்படையிலும் அந்த செவ்வாய் அங்கு வலுப்பெறுவார். அதே போன்று பரிவர்த்தனை அமைப்பிலும் இருப்பது, செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையாகி கொள்வது, ஒருவரை ஒருவர் அவருடைய வீடுகளை மாற்றி அமர்ந்து கொள்வது, சுக்கிரனும் செவ்வாயும் தன்னுடைய வீடுகளை மாற்றி அமர்ந்து கொள்வது, இது போன்று மற்ற எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனியோ செவ்வாயோ அல்லது சூரியனோ சந்திரனோ அவர்களோடு செவ்வாய் அவருடைய வீடுகளை மாற்றி அமர்ந்து பரிவர்த்தனையாகி கொள்வதும் அவருக்கு ஒரு வலுவை கொடுக்கும். சரி, இது மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அரசாங்கத்துல உயர்நிலைக்கு வருவார்களா, அரசு மருத்துவர்கள் ஆவார்களா அப்படின்னா, முதல்ல இவர் மருத்துவருக்கான ஒரு விதியை பார்த்தோம். அதிலேயே சூரியனையும் குருவையும் பார்த்தோம். அந்த சூரியனும் குருவும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு செவ்வாயும் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது அவர் மருத்துவராக மட்டும் அல்லாமல் அரசு மருத்துவராகவும் தலைமை மருத்துவராகவும் ஆவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில அது மாதிரியான ஒரு உதாரண ஜாதகத்தை இப்போது பார்க்கலாம். இந்த ஜாதகம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஜாதகம். இதுல பாத்தீங்கன்னா மேசத்துல சூரியன், ராகு, புதன் ஆகிய மூவரும் இணைந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல சூரியன் உச்சமா இருக்கிறார், ராகு பகை பெற்று இருக்கிறார், புதனும் பகைஸ்தானத்தில் இருக்கிறார். இருந்தாலும் சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். சூரியன் ஒரு சின்ன சுபராகி அந்த புதனோடு இணைந்திருக்கிறார். அடுத்ததாக மிதுனத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறாரு, புதனுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கிறாரு. கடகத்துல சனி பகவான். இந்த மருத்துவ கிரகமாகிய இந்த செவ்வாய் சிம்மத்துல சூரியனுடைய வீட்டுல சிம்மத்துல அதிநட்பு ஸ்தானத்துல தன்னுடைய நண்பரின் வீட்டுல இருக்கிறாரு. அடுத்ததாக துலாத்துல கேது, அடுத்ததாக தனுசுல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்ற அந்த குரு பகவான் தனுசு வீட்டுல இருக்கிறார். அவர் அங்கிருந்து இந்த சூரியனையும் இந்த செவ்வாயையும் தன்னுடைய 5, 9 பார்வைகளின் மூலமாக பார்க்கிறார். சுக்கிரனை தன்னுடைய 7ஆம் பார்வையின் மூலமாக சம சப்தமமாக ஒருவரை ஒருவர் குருவும் சுக்கிரனும் பார்த்து கொள்கிறார்கள். அடுத்ததாக சந்திரன். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல இருக்கிறார். இந்த ஜாதகத்துல கும்ப ராசியாகவும் லக்கணம் விருச்சக லக்கணமாகவும் அவிட்ட நட்சத்திரமாகவும் வருதுங்க. இந்த ஜாதகத்துடைய சிறப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார்கள். சூரியன் செவ்வாயின் வீடாகிய மேசத்திலும் செவ்வாய் சூரியனின் வீடாகிய சிம்மத்திலும் இருக்கிறார்கள். இருவருமே தன்னுடைய வீடுகளை மாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். அதனால ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை அடைகிறார்கள். ஏற்கனவே சூரியன் உச்ச பலத்தில் இருக்கிறார் மேசத்துல. அவரு இந்த சிம்மத்தோடு பரிவர்த்தனை அடைந்து ஆட்சி பலத்தையும் பெறுகிறார். அதனால சூரியன் ராகுவோடு சேர்ந்து பாவத்துவத்தை அடைந்திருந்தாலும் கூட, சனியின் பார்வையில் இருந்தாலும் கூட பரிவர்த்தனையினால் அவர் வலுவுடனே இருக்கிறார். குருவின் பார்வையிலும் இருக்கிறார். அதனால சூரியன் இந்த ஜாதகத்துல நல்லாவே இருக்கிறார். அடுத்ததாக செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏற்கனவே பார்த்த மாதிரி பரிவர்த்தனையில் இருக்கிறார். அதோடு குருவின் பார்வையிலும் இருக்கிறார், சந்திரனுடைய பார்வையிலும் இருக்கிறார். ரெண்டு சுபர்களுடைய பார்வையில் இருக்கிறார். குருவுடைய பார்வை, சந்திரனுடைய பார்வை. இந்த சந்திரன் தேய்பிறை சந்திரன். 30-40% மட்டுமே ஒளி இருக்கும். அஷ்டமி நவமி திதியை தாண்டிய சந்திரன் அவரோடு இணைந்து அவருடைய பார்வைன்ற அமைப்புல தொடர்புல இருக்கிறார். அதனால இந்த இடத்துல இந்த செவ்வாய் பரிவர்த்தனையும் ஆகி குருவோடும் சந்திரனோடும் பார்வை அடிப்படையில தொடர்பு கொள்றதுனால இவர்தான் இந்த ஜாதகத்துல அதிக வலுப்பெற்ற கிரகமாக இருக்கிறார். அதனால இந்த ஜாதகர் மருத்துவத்துறையில மிக உயர்நிலையில இருந்தார். தலைமை மருத்துவர் போன்ற அமைப்புகள்ல இருப்பார். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் வலுவாக இருக்கின்றன. அதனால அரசு வேலை இவருக்கு கிடைத்து அதிலும் அரசாங்கத்திலே தலைமை மருத்துவராக இருப்பார். சரி, இவர் என்ன மருத்துவராக இருந்திருப்பார்? இந்த ஜாதகம் ஒரு பெண் மருத்துவருக்கான மகளிர் மகப்பேறு மருத்துவருக்கான ஒரு ஜாதகம். ஏன்? செவ்வாயும் சூரியனும் வலுவா இருக்கிறார், அது ஒரு பக்கம். அதனால அரசு மருத்துவர்ன்ற அளவுக்கு வந்துருச்சு. அதிலும் ஒரு மகப்பேறு மருத்துவர் ஏன்னா சுக்கிரனை குரு பார்க்கிறார், சுக்கிரன் நட்பு வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் சிம்மத்துல அதிகாரத்தை தரக்கூடிய அந்த வீட்டுல 10ஆம் பாவத்துல பரிபூர்ண திக்பலத்தையும் அடைந்திருக்கிறார். அதுல சுக்கிரன் நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறனால சுக்கிரன் பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிங்கிறனால இவர் அரசாங்கத்துல மகளிர் அந்த குடும்ப நல மருத்துவர், மகளிர் மருத்துவர்னு சொல்றோம் இல்லையா, அந்த மகப்பேறு மருத்துவராக இருப்பார். அதோடு இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா, சந்திரனும் சனி பகவானும் பரிவர்த்தனை. செவ்வாயை பார்க்கக்கூடிய அந்த சந்திரன் பகை வீட்டில் இருக்கிறார். சனியின் வீடு பகை வீடு. சந்திரனுக்கு எந்த வீடுமே பகை வீடு கிடையாது, அது சம வீடாதான் வரும், இல்லை நட்பு வீடா வரும். அப்படியே இருந்தாலும் கூட அவர் இந்த சனியோடு பரிவர்த்தனையாகி இருப்பது அவருக்கு கூடுதல் பலத்தை இந்த இடத்தில் குடிக்கிறது. அப்படிப்பட்ட சந்திரன் பார்ப்பதனாலையும் 10ஆம் வீட்டில் இருப்பதனாலையும் குரு பார்வை இருப்பதனாலையும் பரிவர்த்தனை இருப்பதனாலையும் தான் இந்த ஜாதகர் அரசாங்க ஒரு மருத்துவராக இருக்கிறார். இப்படிதாங்க இருக்கும் ஒரு அரசு மருத்துவருடைய ஜாதகம். அரசாங்கத்துல மருத்துவம் படிக்கணும், அரசு பதவிகளுக்கு உயர் பதவிகளுக்கு வரணும், இராணுவம் சார்ந்த செவ்வாயினுடைய இந்த துறைகளான காவல்துறை, மருத்துவம், இராணுவம், இது போன்று சிவில் இன்ஜினியர், இது போன்ற செவ்வாயின் காரகத்துவ தொழில்களில் வருவதற்கு ஜாதகம் இது மாதிரி சும்மா பல பல பலன்னு இருக்கணும். சரிங்க, இன்னைக்கு வீடியோல ஒரு மருத்துவராகிறதுக்கான கிரக நிலைமை என்ன, அரசு மருத்துவருக்கான கூடுதல் கிரக நிலைமைகள் என்ன, அதிலும் அவர் எந்த மருத்துவராக இருப்பார் அப்படிங்கிறதை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.